அப்பா அப்பா, ரெஸ்ட் ரூம் போகணும்ப்பா.
ஏய், நீயே போயிட்டு வாடா.
அப்பா, பயமா இருக்கு, வாப்பா.
டேய், பாத்ரூம் இங்க இருக்குடா.
நான் வெளில போயே போய்க்கிறேன்.
சரி போ. நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், நீ போயிட்டு வாடா.
மாமா.
என்ன சாய்?
இந்த ராத்திரியில இங்க என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க? அதுவும் கதவுலாம் திறந்து போட்டு.
ஹரி பாத்ரூம் போயிருக்கான், அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹரி பாத்ரூம் போயிருக்கானா? அவன் உள்ள தூங்கிட்டு இருக்கான்.
ஏய், வெளில தான் போயிருக்கான்.
மாமா, கனவு கினவு ஏதாவது கண்டிருப்பீங்க, வந்து படுங்க. கதவை சாத்திட்டு வாங்க. இதோ தூங்குறான் பாருங்க. கதவை சாத்திட்டு வந்து படுங்க. ஏதாவது ஒன்று நினச்சி படுப்போம்.
இப்போதானே பெட்ரோல் போட்டேன், என்ன ஃபோனும் ஒர்க் ஆகல? ஏய், யாரா நீ? இப்போ எப்படி ஃபோன் ஆன் ஆகுது? எங்கடா அந்த பையனை காணோம்? ஐயோ, ஏய், யார் நீ?